என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்காங்க, பாவம் செய்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனால் நல்லவனாக வாழ்கிற நான் மட்டும், அல்லது ஏசப்பாவை ஏற்றுக்கிட்ட நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். பல வேளையில் நமக்கே வந்திருக்கு, எனக்கு வந்திருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 73 13வது வசனம், நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன். இங்கே இதை எழுதின ஆசாப் சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணுறேன், அதாவது பரிசுத்தம் பண்ணுறேன். நான் பரிசுத்தமாக வாழ்கிறது வேஸ்ட். நான் குற்றமில்லாமையால் என் கைகளை கழுவுகிறது வேஸ்ட். அதாவது என் செய்கைகளில் ஒரு பரிசுத்தம், என் இருதயத்தில் ஒரு பரிசுத்தத்தை நான் காத்துக்கிட்டு நான் நடக்கிறது வேஸ்ட்டு, அதனால என்ன பலனுமே இல்லைன்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை இந்த சங்கீதத்தை எழுதின ஆசாப் எழுதுகிறார். இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த கேள்வி தான் இருக்குது. இந்த ஆசாப் ஏன் இதை சொல்கிறாருன்னா இதுக்கு காரணம் இருக்குது. இந்த 73வது சங்கீதத்தில் துன்மார்க்கரை பற்றி, பாவிகளை பற்றி, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவங்களை பற்றி, அவங்க வாழ்கிற வாழ்க்கையை பற்றி இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன் பாருங்களேன். 4வது வசனத்துலேருந்து 10வது வசனம் வரை அது டீட்டெயிலாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் பொறுமையாக உட்காந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே அல்லது பார்த்ததுக்கு பின்னாடி நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். 4வது வசனத்துலேருந்து 10வது வசனத்தில் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, அவங்களுக்கு சாகிற வர எந்த பிரச்சனையுமே இல்லையா. துன்மார்க்கருக்கு எப்படி இருக்கிறாங்களாம், சாகிற வர, அவங்க உலகத்தை விட்டு போகிற வரை எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க பலன் உள்ளவங்களா கடைசி வரை இருக்காங்க, நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்காங்களாம். அது மாதிரி அநேக விஷயத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை கஷ்டப்படுறது மாதிரி அவங்க கஷ்டப்படுறது இல்லை. அதனால எந்த கஷ்டமுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும், சாகிற வரை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அதனால அவங்க இருதயம் பெருமையாயிருச்சான். அப்புறம் பெருமை மட்டும் இல்லை, கொழுப்பு கூடிருச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப கொழுப்பு கூடிருச்சுடா உனக்கு அப்படின்னு. அது மாதிரி எல்லாமே அவனுக்கு நல்லா இருந்தவொடனே கொழுப்பு அவர்களுக்கு பெருகி விட்டது. அடுத்து சொல்கிறாரு, அவன் விரும்புறதெல்லாம் அவனுக்கு கிடைக்குது. அதனால அவங்களுடைய பேச்சிலையும் ஒரு திமிரு உண்டாகுது. வானம் மட்டும் அவன் பேசுறது வான அளவுக்கு பேசுவாங்களாம். அவங்க நாக்கு பூமி எங்கும் உலாவுமா. அதாவது எதை எடுத்தாலும் தேவையில்லாமல் பேசுவாங்க, தேவையற்ற காரியத்தில் தலையிடுவாங்க, பெருமையாக பேசுவாங்க, அகந்தையாக பேசுவாங்க. காரணம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பிரச்சனை இருக்கிற நம்ம தான் சில வேலைகளில் ஒன்றுமே பேசாமல் உட்காந்துருப்போம். ஆனால் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லாததுனால தேவையில்லாததுல அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்கிறாரு, சுகஜீவிகளாக இருந்த ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார். சுகபோகமாக வாழ்கிறாங்க, ஆஸ்திலாம் பெருகி நிற்கிது. இதையெல்லாம் பார்த்த ஆசாவுக்கு பெரிய ஆதங்கம். என்னடா இது, நம்ம ஆண்டவரை தேடுறோம், டெய்லி ஜெபம் பண்ணுறோம், பரிசுத்தம் பரிசுத்தம் சொல்கிறோம், இருதயத்தில் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறோம், செய்கையில் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறோம், ஆண்டவர் நம்மளை பார்க்குறாரு, உண்மையாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இவ்வளவு நான் இருந்தும் அவங்க வாழ்கிற மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லையே அப்படின்னு அவன் மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டான். இதே கேள்வி, இதே கொஸ்டின் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது? நல்லா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிறங்க. சாத்தானின் தந்திரத்தில் இன்னைக்கு மூன்றாவது காரியத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களை சுகபோகமாக வாழ வச்சு இவங்களுக்கு நல்ல ஆஸ்தியை கொடுத்து பலனை கொடுத்து பூமியில் வாழ்கிற வரை எந்த குறையும் இல்லாமல் வச்சிருக்கிறதே பிசாசுடைய தந்திரமாக இருக்குது. ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இவங்களுடைய முடிவை பற்றி ஆசாப் எழுதுகிறார். இவ்வளவுலாம் அவன் அனுபவிக்கிறான், ஆனால் நான் ஒன்றுமே அனுபவிக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிற ஆசாப் அதுக்கு பதில் கண்டுபிடிக்கிறான். என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, 18வது வசனத்தில், நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கரமான குழியினால், அதாவது பயங்கரங்களினால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒளிந்து போவது போல நீர் விழிக்கும் போது அவர்கள் வேஷத்தை இகழுவீர். என்ன சொல்றாரு பாருங்க. இவ்வளவு சந்தோஷமா, இவ்வளவு பெருமையா பேசி, இவ்வளவு குறை இல்லாம சாகிற வர சந்தோஷமா இருக்க மனுஷனை பார்த்து பொறாமப்பட்ட ஆசாப் இங்க ஒன்ன கண்டுபிடிக்கிறாரு. அது எங்க கண்டுபிடிக்கிறாராம்? தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்றாராம். ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு யோசிக்கும் போது அவருக்கு ஆண்டவர் ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாரு? டேய், அவன்கிட்ட எல்லாமே இருக்கலாம், அவன் ஆசீர்வாதமா இருக்கலாம், அவனுக்கு பொண்ணு இருக்கலாம், பொருள் இருக்கலாம், நோய் இல்லாம இருக்கலாம், அவன் ஆஸ்தி பெருகலாம், சுகஜீவியமா இருக்கலாம், அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு நீ நினைக்கலாம். ஆக்சுவலாக அவங்க எங்க நிற்கிறாங்கன்னா சறுக்கலான பாதையில நிற்கிறார்கள். நல்லா கவனிங்க, இப்படி சருகி நிற்கிற சறுக்கு பாறையில நிற்கிறது போல இந்த துன்மார்க்கனெல்லாம் நிற்கிறான். எப்ப அவன் வழுகி விழுவான்னு தெரியாது. அதாவது இந்த வசனத்துல சொல்றது, சருகி விழுந்து அவங்க குழியில விழுறது போல அவங்க பாதாளத்துக்குள்ள இறங்குவாங்களாம். ஒரு நிமிஷத்துல அவனுடைய முடிவு இருக்குமா. அதாவது தூங்கும் போது கனவு காண்பாங்க, சாப்பிட்ற மாதிரி பறக்கிற மாதிரிலாம் சில பேர் கனவு காண்பாங்க. நான்லாம் பார்த்துருக்கேன் கனவுலாம். பறப்போம், வானத்துல எல்லாம் பறப்போம், முழிச்சு பார்த்தா பெட்டில் தான் உட்காந்துருப்போம். அது மாதிரி இந்த துன்மார்க்கர்லாம் நிறைய ஆசீர்வாதமாக இருக்கிற மாதிரி அப்படிலாம் இருக்கும். ஆனால் முடிவில் அவங்க வாழ்க்கை ஒரு சொப்பனம், கனவு பார்த்த மாதிரி ஒரு செகண்டில் முடிஞ்சிரும் சொல்லி இந்த ஆசாப் கடைசியில் அதற்கு ஒரு தீர்வு காண்கிறார். அப்போ சாத்தானுடைய தந்திரம் என்னதான், அவன் என்னதான் செய்கிறான் அப்படின்னா, கடவுள் என்கிற மெய்யான பொருளை, அதாவது மனுஷ முடிவுக்கு அப்புறம் மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குதுங்கிறத பெரிய ஒரு பிரதானமான ஒரு நோக்கத்தை ஸ்டாப் பண்ணி, அதாவது அதை மறைச்சு பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தையும் கண்ணில் காமிச்சு அதில் என்ஜாய் பண்ண வைக்கிறான். இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி தான். இது ஒரு நாள்ல ஒரு செகண்ட்ல எப்ப நம்முடைய உயிர் போகும் தெரியாது. அப்ப எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு தான் போகணும். பாருங்க, நல்ல மனுஷனா இருந்தா நல்லா இருந்தா அப்படி இருந்தா அப்படி இருந்தா சொல்றோம். எப்ப ஒரு மனுஷன் தன்னுடைய உயிரை கொடுக்குறானோ, நல்லா இருந்தான்ப்பா, நேற்று தான் அவரை பார்த்தேன், ஆனா இன்னைக்கு அவர் இல்லையே அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? அது மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கை முடிஞ்சிரும் சொல்லி ஆண்டவர் அந்த ஆசாப்புக்கு தெளிவுபடுத்தினார். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த துன்மார்க்கர் பரலோகத்தை பத்தி ஒரு பார்வை இல்லாமல் பிசாசு கண்ணை மறைச்சிருக்கிற துன்மார்க்கர் வாழ்க்கை எப்படி தெரியுமா? இந்த கசாப்பு கடையில் பாருங்க, ஃபங்க்ஷன் டயத்தில் நிறைய ஆடு வெட்டுற கடையில் ஒரு 10-15 ஆடு நிற்கும். மொத ஆடை கழுத்தை வெட்டுவான், துடி துடிக்கும், மேனும் கத்தும். அடுத்த ஆடை பாருங்களேன், பக்கத்தில் உட்காந்து அதனுடைய இலையை தின்னுக்கிட்டு இருக்கும். இந்த ஆடுக்கு சாக போறமேங்கிற அறிவு இருக்காது, அந்த இலையை சாப்பிடணுங்கிற ஆர்வம் தான் இருக்கும். அந்த ஆடையும் வெட்டுவான். அடுத்த ஆடு இலை தான் சாப்பிட்டுக்கு இருக்கும். அதுக்கு மட்டும் ஒரு உயிர் பயம் இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும்? கொலையை விட்டுட்டு அந்த இலையை விட்டுட்டு பிடிக்கும் பாருங்க, ஓட்டம் ஓடியே போயிடும். ஆனால் அந்த மரணத்தை குறித்த அறிவு இல்லாதனால தான் பக்கத்து ஆடு வெட்டப்பட்டு கொண்டிருக்கும் போது இது இலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க, பிசாசோட தந்திரத்தை பாருங்களேன், கண்ணை மறைச்சிட்டான். இதை தான் ஆசாப் கண்டுபிடிக்கிறான். என் கண்ணு இவ்வளவு நாள் குருடா இருந்துச்சு, நான் ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து தான் நான் பார்த்துக்கிட்டேன், துன்மார்க்கன் எல்லாம் நல்லா இருக்கிறான், சந்தோஷமா இருக்கட்டும், ஆனா இமை பொழுதுல அவன் பாதாளத்துக்குள்ள இறங்க போறானேன்னு சொல்லிட்டு ஆசாப் அதை கண்டுபிடிக்கிறான். இன்னைக்கு இதை கேட்குற நீங்களும் நானும் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு அந்த பிசாசு அந்த கண்ணை மறைக்கிறதுக்கு அவன் நிறைய திட்டம் போடுவான். நிறைய விசுவாசிகள் அதானே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நாங்கள் ஆண்டவரை தேடுறோம், ஏன் எங்கள் குடும்பத்தில் கஷ்டம் இருக்குது? ஆண்டவரை தேடுறோம், நான் இன்னும் கூரை வீட்டில் தானே இருக்கேன், அவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க நல்லா இருக்காங்களே. நல்லா கவனிங்க, எல்லாரும் நல்லா இருந்துட்டு போகட்டும். ஆனால் அவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிறலைன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால் அவங்களுடைய பாவம் கழுவப்படலைன்னா, இமை பொழுதுல அவங்களுடைய உயிர் 100 வருஷம் இருக்கட்டுமே, 150 இருக்கட்டுமே, அதுக்கப்புறம் ஒரு நாள் சாகணும். செத்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு தான் போவாங்க. ஆனால் நீங்களும் நானும் கூரை வீட்டில் இருக்கலாம், ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், பசியில் இருக்கலாம், நிர்வாணத்தில் இருக்கலாம். ஆனாலும் நாம் இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு நித்திய ஜீவனை கர்த்தர் வச்சிருக்கிறாருங்கிற திறக்கப்பட்ட கண் உங்களுக்கு எனக்கும் தேவை. பிசாசு வஞ்சிக்காதபடிக்கு நீங்க பார்த்துக்கிறங்க. உங்களுடைய மனக்கண்கள் எப்பொழுதும் தெளிவாக இருக்கட்டும். எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நீங்க இருக்க வேண்டாம். நமக்கு இங்க ஆண்டவர் கொடுத்தா சந்தோஷப்படுவோம். நமக்கு ஒரே ஒரு சந்தோஷம், நம்முடைய கண்ணை மூடும் போது, நம்ம மரிக்கும் போது, அல்லது நம்ம சாகும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல போய் நம்ம ஒரு நீடூடி வாழ போகிறோம். மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ போறோம்.
இந்த தூக்குத்தண்டனை கைதிட்ட கடைசியாக கேட்பாங்க, உனக்கு என்னப்பா ஆசை? அவன் சொல்லுவான், நான் இதை பார்க்கணும், அல்லது என் பிள்ளையை பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும். சிலர் சொல்லுவான், நான் சாப்பிடணும். சிலர் சொல்லுவான், இந்த இடத்த நான் இந்த நபர்கிட்ட நான் பேசணும். சிலர் சொல்லுவாங்க, இந்த புக்கு நான் படிக்கணும், இல்லை கடைசியாக நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றுவாங்க. அது மாதிரி இந்த துன்மார்க்கருக்கெல்லாம் பிசாசு ஒரு இரக்கம் பண்ணுறான். என்ன இரக்கம் தெரியுமா? இவன் தான் போய் செத்ததுக்கு அப்புறம் கோடி கோடி ஆண்டு முடிவில்லாத ஆண்டு நரகத்தில் வேக போகிறானே, இவனுக்கு என்ன பண்ணுவான்? ஒரு பங்களா கொடுப்போம், ஒரு காரை கொடுப்போம், பூமியில் இருக்கிற ஜாலியாக இருக்கட்டுமே, அடுத்து தான் இவன் வந்துட்டு பாதாளத்துக்கு வந்துடுவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கசாப்பு கடையில் ஆடு இலதுங்கிற ஆடு மாதிரி விட்டுட்டான். அடுத்து வெட்ட போகிறது அவன் தாங்கிறத அவன் கண்ணுக்கு தெரியாததுனால பிசாசு அதை கையில் எடுத்துக்கிட்டு, நீ என்ன வேணாலும் சாப்பிடுப்பா, எப்படி வேணாலும் இருப்பா, நீ சந்தோஷமா இரு, ஆனால் நீ முடிவு என் கையில தான், நீ நரகத்தில் தான் நீ என்னை சந்திக்கணும்னு சொல்லி பிசாசு அப்படி கண்ணை மறைச்சு வச்சிருக்கிறான் நம்மளை. இன்னைக்கு இதை கேட்குற நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, பிசாசுடைய தந்திரத்தில் பெருசாக இருக்கிற ஒரு பெரிய தந்திரம், நிறைய அழகான அநித்தியமான காரியத்தை காமிப்பான். அதற்கு அப்புறம் ஒரு முடிவு வரும், அந்த முடிவில் நம்மளை நரகத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடுவான். ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிற வார்த்தை, அப்படி தந்திரங்கள்லேருந்து நம்ம வெளியில் வரணும்னா இந்த பூமிக்குரிய காரியத்தை நம்ம பார்க்காதபடிக்கு நமக்காக கர்த்தர் பரலோகத்தை வச்சிருக்கிறாரே, அதை நம்ம நோக்கி பார்க்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். எனவே இந்த வார்த்தைகளை கேட்டு இனி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம யோசிங்க, ஆண்டவருக்காக நான் வாழணும், யார் எப்படி இருக்கட்டும், எனக்கு என் பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்குது, அது மட்டும் போதும்னு சொல்கிற சந்தோஷத்தோடு கூட வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.